தமிழ்நாட்டுல இந்த குடிகாரர்கள் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாயிடுச்சு.
ஆ.
அதுவும் எல்லா டாஸ்மாக்லயும் பத்து ரூபா வச்சுதான் விக்கிறாங்க.
ம்.
ஆனா அமைச்சர்கிட்ட கேட்டா சத்தியம் பண்ணி சொல்றாரு, எங்கேயுமே அப்படிலாம் வாங்குறதே இல்லைன்னு.
ஓஹோ!
அவரோட மனசாட்சிக்கு தெரியும் உண்மை என்னங்கிறது.
ம்.
நேற்று அந்த பிரஸ் மீட்டை கொஞ்சம் பதறினாரு, பத்தியா இல்லையா, ஏதோ கடை எண் சொல்லுங்க, அப்பதான் நான் வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும், ஆயிரம் பேர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்கேன்னா சொல்றாரு.
ம். அவரு
ஆனா உண்மை என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
டாஸ்மாக் ஊழியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சில பேர் கொடுக்க வேண்டியதா இருக்கா இல்லையா, எங்களை வாங்க சொல்றது அவங்கதான், இப்ப நாங்க வெளியும் சொல்ல முடியல, எங்க வேணாலும் தேவையில்லாம கெட்ட பேர் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க.
ம்.
முதல்ல இந்த சாராயத்துல வருமானம் பாக்குறதே பெரிய தப்பு.
ம்.
எவன் குடும்பம் அழிஞ்சா எனக்கு என்ன, எனக்கு என் கல்யாணம் நரம்புனா போதுங்கிற மாதிரிதான் இருக்கு இங்க.
ஆ.
இதுல இவ்வளவு பிரச்சனைகள் வேற இருக்கு. இதெல்லாம் தாண்டி கள்ளச்சாராயம், சாரி விஷச்சாராயம் குடிச்சு தமிழ்நாட்டுல இருபத்தி ரெண்டு பேர் இறந்து பேர் போயிருக்காங்க.
ஓகே.
எட்டு பேர் இப்ப சீரியஸாவே இருக்காங்க. அது தனி ட்ராக்கு.
ம்.
இப்ப என்னன்னா தமிழ்நாடு அரசு இப்பதான் விழிச்சுக்கிட்டு முக்கியமா பாண்டிச்சேரியில இருந்து இந்த சாராய பாக்கெட் தமிழ்நாட்டு அதிகமா வருமா. இந்த கடலூர் விழுப்புரத்துல இருக்க மக்கள்லாம் சில குடியாரர்கள் என்ன பண்ணுவாங்களாம், பாண்டிச்சேரிக்கு போவாங்களாம்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா அங்க சாராயம் வந்து அங்க விட கம்மியா கிடைக்குமா.
ஆமா, தமிழ்நா <laughs> ஆமா, பாக்கெட்ல குடுத்தா கள்ள சாராயம் தானே.
ரெண்டு பக்கமே கள்ளச்சாராயம் தான் அது.
அ.
ஆமா, அதனால என்ன, எல்லா பக்கமும் செக் போஸ்ட் அமைச்சிருக்கு தமிழ்நாடு அரசு, செக் பண்றாங்க.
ம்.
ஒருத்தர் குடியாரர் மாட்டிக்கிட்டாரு, அந்த வீடியோ நீ பாரு.
ஓகே.
நான் மாடு நானே குதிச்சு இங்கே இல்லை ஓடுறதில்ல காமிக்கல. என் பேர் விஜய் கிடையாது.
விஜயா?
நீ ஒழுங்கா இல்ல, உனக்கு எதுவுமே தர மாட்டாங்க. எனக்கு ஒண்ணே வேணாம். தூண்டி போட்டு பாருங்க, தூண்டி பாருங்க, கையை பாருங்க.
அங்கேயே குடிக்க வேண்டியது தானே.
எங்க ஃப்ரீயாட்டோன்னு சொன்னாங்கன்னு வந்துட்டேன். ஐயா ஆ என்னோட சைக்கிள் வேணாம், நான் காமிக்கிறேன். நான் உங்க பாக்கெட்டு எனக்கு பாக்கெட்டு இருந்தா போதும். காலையிலேருந்து சம்பாதிச்ச காசுங்க, காலையிலேருந்து சம்பாதிச்சேன்.
கெஞ்சுறாரு, கதறாரு.
கதர்றாரே!
அது சோகமான செய்தி என்னன்னா, நான் உழைச்ச பணத்தை மொத்தமும் சாராயத்தை வாங்கிட்டேன், குடுங்க, அந்த சாராயத்தை தயவு செஞ்சு குடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையால அடுங்குது அவருக்கு.
ம். ம்.
அவர் ஒரு நபரா தான், அந்த ஒரு நபரை வச்சு நம்ம ஒட்டுமொத்த எல்லா குடியாரையும் நம்ம வந்து பாத்துக்கலாம். அதுல எல்லாருமே என்னன்னா, நிறைய தினசரி வேலைக்கு போறவங்களே அப்படியே அந்த காசை இரநூறுவா வாங்கிட்டு வந்தாங்கன்னா அப்படியே டாஸ்மாக் தான் கொடுக்குறாங்க.
ம்.
குடிச்சு கொடுத்துட்டு குடிச்சுக்கிட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறாங்க.
ம்.
இந்த அவலம் எப்பதான் தமிழ்நாட்டுல தீருங்கிறது வந்து தெரியல.
ம்.
இப்ப இந்த கள்ள விசச்சாராய மேட்டர் தான் பெரிய லெவல்ல எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. நேத்தே வந்து அதிமுக பேரணி அறிவிச்சிருந்தாங்க, நாங்க வந்து ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியா போய் ஆளுநர்கிட்ட புகார் கொடுக்க போறோம், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லை, விசச்சாராயம் நிறைய வியாபாரம் ஆகான்ட்டு.
ம். ஆஹ.
இன்னைக்கு வந்து அண்ணாமலை கிளம்பியிருக்காரு.
ஆமா. அவர் என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு போராட போறாங்களாம் தமிழ்நாடு முழுக்க.
ம்.
இவர் சென்னையில வந்து கலந்துக்க போறாராம். இந்த போராட்டத்தை வந்து மகளிர் அணி தான் முன்னின்று நடத்த போறாங்களாம்.
ம்.
ஏற்கனவே அந்த மகளிருக்கு பிரச்சனை வந்தப்போ மகளிர் அணி நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஃபோன் பண்ணி வராம இருந்துருங்கன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி பண்ணுவாரா இல்ல ஆட்டோ விட்டா ரெடி பண்ணிட்டாராங்கிறது வேற தெரியல.
ம். ஆமா, நாளைக்கு தான் தெரியும். அது ஆட்டோ ரெடி பண்ணிட்டு பின்வாசல் வழியா போறாரா
ம்.
இல்ல நின்னு வந்து அந்த கள்ளச்சாராய விவகாரத்துல போராட போறாராங்கிறத பார்ப்போம்.
இல்ல வந்து என்ன பண்றாரு, களத்துல விளையாடுறாருன்னு அண்ணாமலை.
ம்.
இதுக்கு நடுவுல இந்த கள்ளச்சாராயத்தை பத்தி பேசிட்டு இருந்தோம்ல, இப்ப ஃபுல்லா அந்த வட மாவட்டங்கள்ல தமிழ்நாடு அரசு பல இடங்கள்ல ரைடு நடத்திட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அப்படி வந்து திருவண்ணாமலை ஆரணியில எங்கெங்கெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சுவாங்கன்னு சொல்லிட்டு க்ளூ கிடைச்சிருக்கு போலீஸ் அதிகாரிகள்கிட்ட.
ம்.
அதை நோக்கி போய்கிட்டு இருந்தப்ப ஒரு வீட்டுல இருந்து வாடை வந்திருக்கு.
ம்ஹ்ம். ம்.
என்னப்பா ஒரு வீட்டுல இருந்து வாடை வந்திருக்குன்னு சொல்லி அந்த வீட்டை நோக்கி வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள ஒரு அம்மா சாவகாசமா கேஸ் சிலிண்டரு, வீட்டுல சமைக்கிற அடுப்பு பாத்திரம்லாம் வச்சு சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ம். அடுப்பு அடுப்புல பால் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்களா? ஓ!
வா வாங்க அப்படியே ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொன்னா நம்ம கதறி கெஞ்சி இருக்கு, விட்டுருங்கய்யா சும்மா ஒரு நூறு லிட்டர் தான் காய்ச்சிருக்கேன் அப்படின்னு.
ஆ.
நூறு லிட்டரா
நூறு லிட்டரா? சும்மா ஒரு நூறு லிட்டரா?
வண்டியில இருங்கன்னு வண்டியில வந்து ஏத்திட்டாங்க கடைசியில.
ஏன் அடுப்படி வரையும் வந்துருச்சா அந்த கள்ளச்சாராயம்? எங்க போக போதோ?
இல்ல எல்லா இடங்கள்லயுமே இப்பதான் தெரியுது தமிழ்நாடு அரசுக்கே.
ம்.
இருபத்தி ரெண்டு பேர் இறக்கலன்னு வச்சுக்கோங்க, இன்னும் தெரிஞ்சிருக்காது அவங்களுக்கு.
ஆமா. ம்.
ஆமா இப்படிதான் இருக்கு. இதுல என்னன்னா ஆளுநர் அறிக்கை கேட்டு இருந்தாருல, தமிழ்நாடு அரசு கிட்ட அறிக்கை கேட்டு இருந்தாரு, இறையன்பு கடிதம் எழுதியிருந்தாரு, அது நிருபர்கிட்டே வந்து கொடுத்திருந்தாரு, பத்திரிகைட்டே வந்து கொடுத்திருந்தாரு.
ம். ம். ம்.
இப்ப முரசொலி வந்து பொங்கு பொங்குன்னு பொங்கி நீங்க எப்படி வந்து பத்திரிகையாளர்கிட்ட கொடுக்கலாம் அந்த அறிக்கைன்னு சொல்லிட்டு காட்டமான ஒரு கட்டுரைய முரசொலியில இருந்து எழுதியிருக்காங்க.
ம். ம்.
தலைப்பே என்னன்னா இன்னைக்கு வந்து முரசொலியில விபரம் தெரியாது விளம்பர வெளிச்சம் தேடும் ஆளுநர்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் பேராவே ஆளுநராக நியமிக்கப்பட்டு அவர் செய்யும் அளப்பறைகள் அளவு கிடக்கின்றன அப்படின்னு ஆரம்பிச்சு, ஆளுநர் கேட்பதில் தவறில்லை, கேட்ட விதம்தான் அவர் எத்தகைய விஷமத்தன்மத்தோடு விஷம் கக்கியுள்ளார் என்பதை வெளிப்படையாக்கியுள்ளது.
<laughs> ஆ. ம்.
ஒரு அறிக்கையாக வெளியிட்டு ஊடகங்களுக்கு அனுப்பி தான் ஏதோ பெரிய செயலை செய்துவிட்டதாக எண்ணும் சிறுபிள்ளைத்தனம் தான் ஆளுநரின் நெஞ்சம் இல்லாம் எவ்வளவு வஞ்சம் உள்ளது என்பதை உணர்த்துகிறது. நெஞ்சமெல்லாம் வஞ்சமா இருக்கான் ஆளுநருக்கு.
ம். ஆ விஷம்.
அடுத்து என்ன சொல்றாங்க, பாரதிய ஜனதா ஆட்சியில குஜராத்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, மத்திய பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இது போல நூத்துக்கணக்கான பேர்லாம் கள்ளச்சாராயத்துல இறந்து போனாங்க.
ம்.
அப்ப ஆளுநர், அங்க இருக்கிற ஆளுநர்கள் வந்து அந்த அரசை நோக்கி அறிக்கை கேட்டாங்களா, அதாவது பத்திரிகையாளர்கிட்ட கொடுத்தாங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ம்.
அவர் என்னென்ன மாதிரி வெட்டிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்கன்னா, அவர் மெத்த தெரிந்த மேதாவி, விவரம் தெரியாத நாளாந்திர அரசியல்வாதி.
ம். அதான் போ போட்டு.
கடைசியா எப்படி முடிச்சிருக்காங்கன்னா, தனது பதவியை துறந்து அண்ணாமலை போல் ஏதாவது ஒரு மாநிலத்தின் பிஜேபி தலைவராக ஆகிவிடலாம், அதை விடுத்து தாறுமாறாக செயல்பட்டு ஆளுநர் பதவிக்குரிய தகுதியை சீரழிக்கும் வேலையை தொடர்ந்து செய்து வருவதை நிறுத்துவது நாட்டுக்கு நல்லது, நாட்டுக்கு இல்ல அவங்களுக்கு நல்லது, எங்க ஆட்சிக்கு நல்லது.
நான் <laughs> அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க.
ஆமா
ஆனா ஒட்டுமொத்தமா என்ன சொல்றாங்கன்னா, அவரு கேட்டிருக்கலாம், ஏதோ அதிகாரிய கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். இதுக்கு வந்து அறிக்கையெல்லாம் வெளியிடணுமா அப்படிங்கிற மாரி கேட்கறாங்க.
ஆமா, அறிக்கை வெளியிட கூட தப்பு.
அது
அறிக்கை வந்து எதுக்கு பத்திரிகைட்ட கொடுத்தீங்க நீங்க? இப்ப வெளிப்படையான அரசாங்கம் தானே இவங்களும் கேக்குறாங்க, வெளிப்படைத்தன்மை தானே தேவை.
ஆ. ஆ ஆமா.
அதுல என்னன்னா அவங்களுக்கு ஈகோ பிரச்சனை ஆயிடுச்சுப்பா தமிழ்நாடு அரசுக்கு.
ஆமா ஆயிடுச்சு. அதுதான் திமுகல உள்ளவங்கலாம் அதான் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மத்திய பிரதேசத்துல என்ன பண்ணியிருக்கீங்க? அங்கதான் வந்து அதிகமா வந்து கள்ளச்சாராயத்தால உயிரிழப்பு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு இருக்காங்க.
ம்
இதை வச்சு இப்ப திரும்ப ஆளுநரும் முதலமைச்சரும் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, பவானிசாகர் தொகுதியுடைய எம்எல்ஏ வந்து ஆ பண்ணாரி, இவர் வந்து அதிமுகவை சேர்ந்தவர்.
ம்.
பவானிசாகர் வந்து தனி தொகுதி.
ம்.
இப்போ வந்து பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அரசாங்க அதிகாரிகள் மீது. நான் ஒரு எம்எல்ஏவா இருக்கேன், என்கிட்ட ரெண்டு வருஷமா நிறைய பேர் பட்டா கேட்டு வராங்க, முதியோர் உதவித்தொகை வந்து கேட்டு வராங்க, பல்வேறு உதவிக்காக வராங்க. பட் நான் அரசாங்க அதிகாரிகிட்ட சொன்னா எதுவுமே யாருமே கண்டுக்கிறது இல்லை, நீ மதிக்கிறதே கிடையாது. அது நகராட்சியா இருக்கட்டும், இல்ல பேரூராட்சியா இருக்கட்டும், இல்ல ஊராட்சியா இருக்கட்டும், எங்க போனாலுமே நீ மதிக்க மாட்டேங்கிறாங்க. முக்கியமா நான் தாழ்த்தப்பட்டவன் அப்படிங்கிறதுனால என்னை புறக்கணிக்கிறாங்க, நிராகரிக்கிறாங்க. இது தொடர்ந்துச்சுன்னா நான் வந்து போராட்டம் பண்ணுவேங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
ம்ஹ்ம். ம்.
பாருங்க, அரசாங்க அதிகாரிகள் மத்தியிலேயே இப்படி ஒரு மனப்பான்மை இருக்குன்னு கேட்கிற பேரும் அதிர்ச்சியா இருக்கு. ஒரு மக்கள் பிரதிநிதியை மக்கள் மன்றத்துல இருந்து முன் வச்சிருக்காரு.
ம். ஆமா வச்சிருக்காரு. ஏற்கனவே ஊராட்சி மன்ற தலைவர்கள் கிட்ட சாதிய பாகுபாடு காட்டப்படுதுன்னு நம்ம நெறைய பார்த்திருக்கோம்.
ஆமா
இப்போ ஒரு எம் எல் ஏவே வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. இவங்க வந்து சமூக நீதி ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கே பங்கம் விளைவிக்கிற மாதிரி இருக்கும் எம்எல்ஏ உடைய குற்றச்சாட்டு.
ம். ஆமா, கண்டிப்பா அரசு வந்து இத சீக்கிரமே கவனிக்கணும்.
ம்.
அரச பத்தி பேசும்போது இன்னொரு அமைச்சருக்கு வந்து ஒரு ஆடியோ பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அ இப்பதான் ஆடியோனால பார்ட் டூ இல்ல, இது வேற புது புது அமைச்சரோட பார்ட் ஒன்னு வந்திருக்கு.
பார்ட் டூவா? ம்.
அந்த ஆடியோல என்னன்னா ஒருத்தர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அவர் வந்து யாருன்னா ஒரு பட்டாசு சட்டவிரோதமா பட்டாசு செஞ்ச வழக்குல வந்து கைதாகி இருக்கவரு. அவர் வந்து வே- பேசுறாரு ஒருத்தர்ட்ட, அண்ணே நான் வந்து ஒரு லட்ச ரூபா கேட்டாங்க வருவாய்த்துறை அமைச்சர் K K S R Ramachandran தரப்புல இருந்து கேட்டாங்க.
ம். ம்.
அவர் பிஏ கேட்டதா சொல்லி என்கிட்ட ஒரு லட்ச ரூபா வாங்கிட்டு போனாங்க. இந்த வழக்குல இருந்து என்னை வெளியே கொண்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க.
ம்.
ஆனா இப்ப யாரை கேட்டாலும் அவங்கள போய் கேளு இவங்கள போய் கேளுன்னு ஆள் மாத்தி ஆளு கை காட்டுறாங்க. நான் இப்ப ஜெயிலுக்கு தான் போகணும் போலன்ட்டு யார்கிட்டயோ பேசுறாரு.
ம்.
அந்த ஆடியோ வந்து இப்ப வந்து எல்லா பக்கமும் பரவிட்டு இருக்கு. குறிப்பா வந்து விருதுநகர் மாவட்டத்துல வேகமா பரவிக்கிட்டு இருக்கு.
ம்.
அஹ் இதை பத்தி வந்து நம்ம அந்த மாவட்ட நிருபர் பாலசுப்ரமணியன் வந்து நேரடியா அமைச்சருக்கே தொடர்பு கொண்டு கேட்டிருக்காரு.
ம்.
அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, பிஏ வந்து பிஏ கிட்ட யாராவது வந்து போய் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா காப்பாத்த முடியுமா? நான் தான் கலெக்டர் கிட்டயோ எஸ்பி கிட்டயோ பேச முடியும்.
அதான் என்கிட்ட பேசியிருக்கணுங்கிறாரா அவரு?
அவர் அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி அதெல்லாம் வந்து பிஏ பேரே சொல்லல, இதுக்கு நம்ம எப்படி பொறுப்பாக முடியும், சும்மா யாரோ பரப்புறாங்கங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம். ம். கொடுத்திருக்காரு.
ம்.
இன்னொரு அமைச்சருக்கும் பிரச்சனை தான், மெய்யநாதன்.
ஆடியோவா?
இந்த ஆடியோ பிரச்சனை இல்ல, ஒரு விபரீதமான ஒரு பிரச்சனை தான்.
ஆ. ஆ. ம்ஹும்.
அஹ் மெய்யநாதன் அமைச்சருடைய கார் கார் வந்து மாமல்லபுரத்தை நோக்கி வந்து போயிட்டு இருந்திருக்கு. அப்ப சைக்கிள் வந்திருக்காங்க புதுமண தம்பதி, அஹ் ஜான்சன் அதே மாதிரி அவருடைய மனைவி சேர்ந்து வந்திருக்காங்க.
ஓகே. ம்.
அமைச்சர் போன அந்த காரு வேகத்துல வந்து சைக்கிள் தூக்கி அடிக்கப்பட்டு சம்பவ இடத்துலயே வந்து ஜான்சன் வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. கல்யாணமா இப்பதான் மூணு மாசம் ஆகுதான் அவருக்கு. முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணியிருக்காரு அவரு.
ம்.
மூணு மாசத்துல ஸ்பாட்ல வந்து இறந்து போயிருக்காரு.
ம்.
அவருடைய மனைவியும் பலத்த காயம் அடைஞ்சு அப்புறம் வந்து செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு வந்து தூக்கிட்டு போயிருக்காங்க.
ஓ.
ரொம்ப ஒரு தீவிரமான சிகிச்சை தான் கொடுக்கப்படுது அவங்களுக்குமே. ஆனா அமைச்சர் அந்த கார்ல இல்ல, அவர் வந்து மயிலாடுதுறைக்கு வந்து போயிருந்தாராம் அவரு.
ம். ம்.
அவரை கூப்பிடுறதுக்காக தான் இந்த கார் வந்து வேகமா போயிருக்கு. அப்படி வேகமா போறப்பதான் அந்த விபத்து வந்து நடந்திருக்கு.
ஓ. ம்.
ஏன்னா அந்த அமைச்சர்கள் அதே மாதிரி அதிகாரிகள் செயல் கார்ல ரொம்ப வேகமா தான் போறதை நம்மளே பார்த்துருக்கோம் பல இடங்கள்லயுமே.
ம்.
இப்போ வந்து ஒரு உயிர் வேற பலி போயிருக்கிறத ஏத்துக்க முடியாதுல்ல.
ஆமா. இப்போ ஆமா, அன்னைக்கு கூட அமைச்சர் பொன்முடியோட கான்வாய் கார் வந்து ஒரு இருசக்கர வாகனத்துல வந்தவங்கள இடிச்சுது. இப்போ வந்து இங்க வந்து உயிரே போயிடுச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
ம்.
இந்த விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும்.
ஆமா, அப்போ அவ்வளோ வேகமா அமைச்சர்கள்லாம் போய் என்ன நல்லது பண்றாங்கன்னா கண்ணு கட்டின வரைக்கும் ஒன்றும் தெரிய வர மாட்டேங்குது நமக்கு.
ம், ம்.
இதான் அவ்வளோ வேகமா போறீங்க, ப-, பல மக்களுக்கு நல்லது செய்றீங்க அப்படின்னா கூட
என்ன இருந்தாலும் கொஞ்சம் வேகத்தை கண்டிப்பா குறைச்சுதான் ஆகணும்.
குறைச்சுக்கணும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பொன்முடி வந்து இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, என்னோட வீடியோவெல்லாம் எடிட்லாம் பண்ணி வெளியிடுறாங்க, நான் வந்து அப்படிலாம் மக்கள்கிட்ட பேசுறது இல்லைங்கன்ட்டு இருக்காரு.
ஓகே. எதை சொல்றாரு? எந்த வீடியோவை சொல்றாரு?
ஒருவேளை நம்ம வீடியோ ஏதாவது பார்த்துருப்பாரா?
பார்த்திருப்பாரோ தெரியல, ஏதோ சொல்றாரு புதுசா.
ஆக்சுவலி நம்ம தான் எடிட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அவர் சில விஷயங்கள்லாம் பேசுனதே அவர் சொல்லியிருக்காரு, நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாகரிகம் கருதி அந்த இதெல்லாம் கட் பண்ணி தான் நம்ம பேசணும்.
ஆமா, சொல்ல முடியாத அளவுக்கு. ஆ. அதுதான் கோச்சுக்கிட்டாரு போல, ஏன் எடிட் பண்ணீங்கன்ட்டு. ம்.
ஆமா, சரி, நம்ம இன்னும் இதா சொல்லலைல, அவர் சொன்னதுதான் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம்.
ம். சொன்னோம் இங்க. ம்.
எல்லாருக்குமே அந்த நாவடக்கம் இருந்தது, மக்கள் பிரதிநிதிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
மாநில தலைமை தேர்தல் ஆணையர் யார்?
ம். யார்? பழனிக்கும்.
பழனிக்குமார் அப்படிங்கிற நபரு.
ஆ.
இவர் வந்து ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உள்ளிட்ட அந்த இடங்களுக்கு வந்து அந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்துவது தான் இந்த தேர்தல் ஆணையருடைய வேலை, முக்கியமான வேலை.
ம்.
எந்த கட்சி சார்பும் இல்லாம நடுநிலையா வந்து நடத்தணும். அவருடைய பதவிக்காலம் வந்து முடியுது. ஏன்னா ரெண்டு வருஷம் தான் கொடுத்துருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நியமிக்க நியமிக்கப்பட்டாரு.
ம்.
இப்ப இந்த மாசத்தோட முடியுது. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அவருடைய பதவி காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
ஓஹோ!
இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரைக்கும் இருக்கலாமா அவரு.
ஓ!
ஏன்னா திமுக ஜெயிச்சிருக்காங்களா, அமோகமா ஜெயிச்சு வந்திருக்காங்கல்ல.
ம்.
நான் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்திக்கலப்பா, அவங்க ஜெயிச்சு வந்திருக்காங்க, இவருக்கும் வந்து போஸ்டிங் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு.
எப்படி டெல்லிக்கு ஆ. டெல்லிக்கு எப்படி அவங்களும் இங்க இவங்கங்கிற மாரி அப்படிதான் இருக்கு. அ சரி, ஓகே. இன்னொரு பக்கம்
அவங்கன்னு யாரையும் நீ குறிப்பிட்டு சொல்லல, நான் இங்கே இவங்கன்னு யாரையும் குறிப்பிட்டு சொல்லல.
இல்ல, அதாவது எல்லா தேர்தலையும் நடத்துறது தேசிய தேர்தல் ஆணையம் மாதிரி, இந்த உள்ளூர் தேர்தலை நடத்துறது மாநில தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத நான் சொன்னேன்.
ம், அப்படி சொன்னியா? சூப்பர் சூப்பர்.
சரி, இன்னொரு கூட்டம் ஒண்ணு நடந்திருக்கு. அண்ணாமலை வந்து இந்த வந்துட்டார்ல கர்நாடகால இருந்து, அதனால மாநில செயற்குழு கூட்டத்தை நடத்திடுவோம்னு சொல்லிட்டு கோவைக்கு போயிருக்காங்க.
ம்
கோவையில ஈச்சனாரியில ஒரு தனியார் திருமண மண்டபத்துல வந்து நடந்துச்சு.
ம்
இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம இப்ப பேசிட்டு இருக்கும்போது கூட நடந்துட்டு தான் இருக்கு.
காலையில இருந்தா நடந்துகிட்டு இருக்கு.
ஆஹ் நடந்துட்டு இருக்கே.
அவர் கர்நாடகா எப்படி பிரச்சாரம் பண்ண, எப்படி அங்க வந்து
போன எப்படி காங்கிரஸை ஜெயிக்க வச்சேன், இல்ல இல்ல எப்படி நான் பண்ணேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதுதான் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்களாம். என்ன பொதுவா என்ன பேசுறாங்கன்னா, அந்த ஒன்பது ஆண்டுகள் ஆஹ் சாதனை பண்ணியிருக்காங்கல்ல, அதை வந்து நம்ம விளக்கணும் போய் தமிழ்நாடு முழுக்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காராம்.
ம் எங்க விளக்க போறாங்களா?
அதுதான் என்ன விளக்க போறாங்க, எங்க விளக்க போறாங்கிறத பார்க்கணும் நம்ம.
ஓகே, நல்லா விளக்கி பளபளன்னு ஆக்குங்கப்பா.
ஆஹ் இன்னொன்னு வந்து என்னன்னா, இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஜல்லிக்கட்டை மீட்டு தந்த பிஜேபிக்கு வந்து நம்ம மத்திய பிஜேபி அரசுக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கோம் அப்படின்னு எல்லாரும் கைதட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கள்ளச்சாராயம் இல்ல இல்லைங்கிறதுனால தானே சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா? நான் உன்கிட்ட தான் கேட்டேன்.
என்னைய தான் சொன்னேன் இல்லைன்னு இந்த நியூஸை சொல்றோம்ல நம்ம, நமக்கு இருக்காது இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல வந்து டிஎம்கே அரசுக்கு கண்டனம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இதே மாதிரிதான் போன அந்த செயற்குழு கூட்டத்துல தான் சொன்னாரு, அதிமுகவோட கூட்டணி வச்சீங்கன்னா என் பதவியே ராஜினாமா பண்ணிடுவேன்ட்டு. இதுல என்ன சொல்றாருங்கிறத நம்ம நாளைக்கு டீட்டெயிலா பார்ப்போம்.
இல்லப்பா, இந்நேரம் அடக்கிதான் வாசிப்பாரு. ஏன்னா அங்க வேற தூத்தூர் வந்துட்டாங்கல்ல, எல்லாம் கிண்டல் வேற பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாமா. ம். ஆமா.
நம்ம ஒரு கர்நாடக சிங்கம்ங்கிறத ப்ரூவ் பண்ண முடியாம போயிடுச்சு, அவரே வேதனையில இருப்பாரு.
காங்கிரஸ். ஆ.
அதனால அதை கொஞ்சம் மிதப்புல இருந்தா நம்ம வார்த்தையெல்லாம் வரும்.
கர்நாடகா போனா சிங்கம், தமிழ்நாட்டுக்கு வந்தா புலியா? அது அவர் தான் சொல்லணும். சரி.
அதே மாதிரி அசாம்ல பத்தி ஒரு மேட்ரு வெளியே இருக்கு.
ம். அஸ்ஸாம்ல இதை பத்தி பேசுவாங்களான்னு தெரியல.
ம்.
ஏன்னா இங்க வந்து இந்த மாதிரி நடந்துச்சுன்னா இந்நேரம் அண்ணாமலை கொந்தளிச்சிருப்பாரு.
ம்.
அஸ்ஸாம்ல என்ன நடந்திருக்குன்னா, அதிகாரிகள் சிலர் வந்து மாட்டியிருக்காங்க லஞ்சம் வாங்கி. அஹ் குறிப்பா மீனாட்சி கலிதா அப்படிங்கிற அதிகாரி வந்து அங்க வந்து அந்த வருவாய்த்துறை, வரி வருவாய்த்துறையில இருக்காங்களாம். அதுல வந்து அவங்க கையும் களவுமா லஞ்சம் வாங்கும்போது மாட்டியிருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் வ- கிராமப்புற வளர்ச்சித்துறை அதிகாரி மகேந்திரநாத் அப்படிங்கிறவரும் வந்து இந்த மாதிரி லஞ்சம் வாங்கும்போது மாட்டியிருக்காங்க. அதுலயும் அந்த மீனாட்சிங்கிறவங்க வீட்டுல அறுபத்தஞ்சு லட்ச ரூபா லஞ்ச பணம் எடுத்திருக்காங்களாம்.
ம். ம்.
அஹ் தொடர்ச்சியா இங்க நாற்பது சதவீதம் மாதிரி அஹ் கர்நாடகால சொன்னாங்கல்ல, அது மாதிரி அங்கேயும் இப்ப காங்கிரஸ் ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்க, ஒவ்வொன்றா வருது அப்படின்ட்டு.
ஓகே, அசாம்ல யாரோட ஆட்சி? பிஜேபி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
பிஜேபி ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
அப்ப பிஜேபி அரசு ஊழல் அரசுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை இங்க சொல்லுவாரா?
ம் சொல்லுவாரா?
ம்?
சொல்ல மாட்டாரே.
அதேதான்.
ம்.
சரி, இந்த கேரளா மேட்ருக்கு வரும்.
ம்.
கேரளானா அந்த கேரளா ஸ்டோரி, அந்த படம், அந்த படத்தோட பஞ்சாயத்து இன்னும் ஓயவே இல்லப்பா.
ஓகே. ம்.
இந்த மாசம் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு.
ம்.
தமிழ்நாட்டுல படமே மூணு நாள் தான் ரிலீஸ். மூணு நாள் ஓடுனாலே சாதனை தான் அது.
மூணு நாள் தான் ஓடுச்சு. <laughs>
ரெண்டு நாள் ஓடுனாலே அங்கங்க வந்து கட்டி கேக் கட்டிங்லாம் நடக்குது.
ம்.
வெற்றி பெற்றுவோம் நம்ம படம், சக்சஸ் மீட்லாம் வைக்கிறாங்க.
ஆமா.
இப்ப உச்சநீதிமன்றம் வேற விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் தடை பண்ணிட்டாங்கல்ல, தடை பண்ணிடக்கூடாதுன்னு சொன்ன உடனே வெஸ்ட் பெங்கால் தடை நீக்கிருக்காங்க.
ம். ஆமா. ம். ஓகே. ஆ.
தமிழ்நாட்டிலையும் உத்தரவு போட்டிருக்காங்க, யாராவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நீ அனுமதிக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், வர பார்வையாளர்களுக்கு ஆடியன்ஸ்க்கு பாதுகாப்பு நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, அது நிறைய தரவுகள்லாம் இருந்துச்சுல்ல, இஸ்லாமியர்கள் ஒருவர் மாத்திருக்காங்க அப்படின்னு.
ம்ஹும். ஆமா.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படம் ஆரம்பிக்கிறப்ப இது எல்லாமே கற்பனை கதையை நீங்க வந்து போடணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, சந்திரசூட் தலைமையிலான அந்த நீதிபதிகள் நாங்களே படத்தை பாக்குறோம், கருத்து சுதந்திரம் இருக்குங்கிறதுக்காக ஒரு மதத்தை மட்டும் சீன்ற மாதிரி படம் எடுத்து அதை கருத்து சுதந்திரமா ஏத்துக்க முடியாது, நாங்க படத்தை பார்த்து முடிவு பண்றோமான்ட்டு இறங்கிட்டாங்க அவங்க.
ம். ஓ! சந்திரசூட்டே இறங்கிட்டாரா?
சந்திரசூட்டே இறங்கிட்டாரு. ஆனா என்னன்னா, இவங்க அடிக்கடி இப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க படத்தை, நிறைய படம் இந்த மாதிரி ரிலீஸ் ஆயிருக்கு.
ம். ம். <laughs> ஆமா. இனிமே சென்சார் போர்டோட நீதிபதிகளும் பாக்குறேன்னு சொல்லுவாங்க போல.
ஆமா, ஆல்ரெடி அவ்வளவு கேஸ் வேற பெண்டிங்கா இருக்கு.
ம்.
இவங்க ட்ராக் எடுத்து வேற படம் வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா.
ம். ஆமா. சரி, கேரளா ஸ்டோரி இருக்கட்டும்.
ம்.
கர்நாடகா ஸ்டோரிக்கு வருவோம்.
ம்.
அங்க வந்து அந்த சிஎம் பிரச்சனையெல்லாம் ஓஞ்சு சித்தாராமையா வந்துட்டார்ல, நாளைக்கு பதவி ஏத்துக்கிறாரு.
ஆமா.
இந்த பதவியேற்பு விழாக்கு வந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து சித்தராமையாவும் மல்லிகார்ஜுன கார்கேவும் போன்ல கூப்பிட்டுருக்காங்களாம்.
ம்.
போன்ல பேசி கூப்பிட்டுருக்காங்களாம்.
இங்க தேசிய தலைவர் பகூடாம இருப்பாங்களா?
அதனால ஆஹ் அதனாலதான் கூப்பிட்டுருக்காங்க. போறாரு நாளைக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம விசிகா தலைவர் திருமாவளவனும் அந்த விழால கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. கமல்ஹாசனு கூட அழைப்பு வந்திருக்கதா சொல்றாங்க.
அப்படியா? கமல்ஹாசன் மேல காங்கிரஸ் கோபமால இருந்தாங்க.
கோவமா இருந்தாங்க, சரி சாப்பிட்டாய்க்கோன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
மத்திய அரசு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் உத்தரவு போட்டிருக்காங்க.
ஓ.
பன்னெண்டு துறைகள்ல இந்த உதவி செயலாளர், இணை செயலாளர் உள்ளிட்ட இருபது பணியிடங்கள் இப்ப காலியா இருக்கான்.
ம்.
அதுக்கு வந்து தனியார் அதிகாரிகளை நியமிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க.
என்னங்க இது சொல்றீங்க? என்ன சொல் ஆ.
இது புதுசு இல்லப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஒரு இருபது அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க. இது என்னன்னா குரூப் ஏ ஆபீசர்ஸை நியமிப்பாங்க அரசாங்கத்துல, அந்த எக்ஸாம் எழுதி வரவங்கள.
அப்படியா? ம்ஹ்ம்.
இப்போ கொஞ்சம் தனியார் அதிகாரிகளை நியமிக்கிறாங்க.
ஓ! த துறைகள் தான் தனியாருக்கு போய்க்கிட்டு இருக்குன்னு பார்த்தா, மத்திய அரசுக்குள்ளே தனியார் அதிகாரிகளா?
அதிகாரிகளும் தனியார்ல இருந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவன் மொத்தம் என்ன ஆகுது, எதிர்காலத்துல எல்லாமே தனியாரா மாற போகுதுங்கிறதா எல்லாமே தெரியுது.
அ.
நாளைக்கு நீ கூட கலெக்டர் ஆகலாம் தமிழ்நாட்டுல.
ஆமா. ம். கலெக்ட் தனியார் கலெக்டரு. நீங்க இப்ப தனியார் முதல்வர் ஆயிருங்களேன்.
ஆயிர வேண்டியதான்.
ஆமா, அப்படித்தான் இருக்க போகுது. சரி, இந்த மத்திய அரசு பத்தி பேசும்போது மோடி இருக்காருல்ல, மோடி வந்து இன்னைக்கு கிளம்புறாரு.
ஆமா. ம்.
ஒரு ஆறு நாள் டூர்.
ம்.
டூர்னா என்ன, அரசு முறை பயணமா போறாரு.
ம்.
மூன்று நாடுகளுக்கு போறாரு. பப்புவா நியூ கினியா அந்த நாட்டுக்கு, அப்புறம் ஆஸ்திரேலியாவுக்கு, இப்போ வந்து ஜப்பான் போறாரு இன்னைக்கு கிளம்பி.
ம்.
அங்க அந்த ஜி செவன் மாநாடு நடந்துட்டு இருக்கு. மூணு நாள் நடக்குது இல்ல, இன்னைக்கு தொடங்கி இருபத்தொன்னாம் தேதி வரையும். அதுலயும் கலந்துக்கிறாரு.
ம்.
அதுல ஒரு ஓரமா வந்து அந்த குவாட் மாநாடையும் நடத்திடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்களாம்.
ம்.
ஏன்னா அது அதுக்கான தலைவர்கள் நாலு பேருமே அங்க இருக்கிறதுனால அங்கேயே நடத்தி விட்டுருவோம்.
ம்.
அவர் தான் வர முடியாதுன்ட்டார்ல ஆஸ்திரேலியாவுக்கு பைடனை.
ஜோ பைடன் மனசு வலிக்காம நம்ம நடத்திடுவோம்.
அதனால அவர் வர முடியாதுன்னு சொன்னதுனால இங்கேயே நடத்திடுவோன்ட்டு ஒரு ஓரமா நடத்துறாங்களாம்.
ம். ம்.
அதனால ஆறு நாள் பயணம், நாற்பதுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாராம்.
ஓகே.
அங்க ஹிரோஷிமால வந்து மகாத்மா காந்தியோட சிலையையும் வந்து திறந்து வைக்கிறார் பிரதமர் மோடி.
ஓகே, நாற்பது நிகழ்ச்சியில கலந்துட்டு வந்து மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க போறார் பிரதமர் மோடி.
ம். என்னது?
மே இருபத்தி எட்டாம் தேதி அந்த புதிய நாடாளுமன்றம் கட்டாங்கல்ல, இருபதாயிரம் கோடி செலவு பண்ணி சென்ட்ரல் விஸ்டா, அதை வந்து ரிப்பன் கட் பண்ணி திறந்து வைக்க போறார்.
ம். ஆமா. ம். ம். ஓகே.
வந்து அழைப்பிதழ் இனாகிரேஷன் அதை ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஓம் பிர்லா.
வருதா? நமக்கு வருதா அழைப்புதல்?
வந்துச்சுன்னா போயிட்டு வா, நீதான் வேற தனியார் முதல்வரா கலெக்டர்.
நீங்க நீங்க முதல்வரா இருந்துக்குங்க, நமக்கு அது வேணாம். தனியார் நாடாளுமன்றம் வேணா நம்ம சைட்ல கட்டிக்குவோம்.
அதான் ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
அதுக்கு இருபத்தெட்டாம் தேதி தொடக்க விழாவும், அதுக்கு ரிப்பன் கட் பண்றாரு.
ஓகே. ம்.
இதுல என்னன்னா இப்ப எவ்வளவு பேருக்கு சீட் இருக்குன்னா லோக்சபால மக்களவையில ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கு.
ம். ம்.
இப்ப புதுசுல எட்நூத்தி எண்பத்தெட்டு இருக்கு.
ம்.
ராஜ்யசபால இருநூத்தம்பது இருக்கு, புதுசுல வந்து ஐநூறு இருக்கு. இப்ப ர-, அடுத்த டைம் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் இப்ப கணக்கு போட்டாலே நமக்கு தெரியுது, ஓகே இவ்வளவு பேர் உட்கார வச்சிருவாங்க போல தெரியுது.
சிவகங்கையை ரெண்டா உடைங்க, இங்கிட்டு வேற ஏதாவது வாரணாசியை மூணா உடைங்கன்ட்டு உடைச்சிருவாங்க தொகுதின்னு நினைக்கிறேன். ம்.
ஆமா, பொறுத்து இருந்து பார்ப்போம்.
ம்.
ஆனா கோலாகலமான திருவிழாவா தான் பண்ண காத்திருக்காங்களாம்.
ஓஹோ, பார்ப்போம்.
ம், அதே மாதிரி ரா-, ராகுல் காந்தி இருக்காருல்ல, இருபத்தி ஓராம் தேதி தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு ராஜீவ் காந்தியோடைய நினைவு தினத்துக்காக.
ம். ம்.
இருபத்தோராம் தேதி நினைவு தினம், முப்பத்தி ரெண்டாவது ஆண்டு.
ம்.
இப்ப கர்நாடகால எ-, ஜெயிச்சார் வந்திருக்காருல்ல, அவர் அந்த பிரச்சாரம் பண்ண, அவர் அந்த நடைப்பயணம் மேற்கொண்ட ஐம்பத்தோரு தொகுதியில முப்பத்தி ஏழு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்களாம்.
ஆமாம்.
நல்லா வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்களாம்.
ஓ. ம்ஹும்.
அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அடுத்து வருதா இல்லையா, அதனாலதான் அவருடைய தந்தையுடைய நினைவிடத்துக்கு வந்து மரியாதை செலுத்தலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
நேற்று கே எஸ் அழகிரி வந்து அறிக்கையா கொடுத்திருக்காரு, காங்கிரஸ் எல்லாரும் ஒரு பெருந்திரளா வாங்க, அந்த இடத்துக்கு வாங்க.
ம். பெருந்திரளா வாங்கன்ட்டு அழகிரி சொல்லியிருக்காரா? சரி பாப்போம்.
அவரு, அவரு கூட ரெண்டு பேர் வருவாங்கப்பா, மத்தவங்க நிறைய பேர் கூப்பிட்டு வருவாங்கல்ல.
ஆ, மத்தவங்கலாம் மத்த கோஷ்டியில இருந்து ஆள் வருவாங்கல்ல.
ஆமா,
ம்.
போன வாரம் ஒருத்தன் வீல் சேர்ல வந்து உலகக்கோப்பை வாங்கினதா சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டான்.
இந்த வாரம் ஒரு கள்ளச்சாராயம் விற்கிறவன் வந்து ஐம்பதாயிரம் நிவாரணம் வாங்கிட்டு போயிட்டான்.
அப்போ நிஜமாவே எங்க மாநிலத்துல நடக்கிறது இருபத்தி மூணாம் புலிகேசி ஆட்சி தான் போலன்னு சிரிக்கிறாங்க வா மக்கள். மீ எங்க இருக்க?
எர்த்துல இருந்து பல மில்லியன் தூரத்துல இருக்கேன்னு சூரியன் சொல்லுது.
நீ பொய் சொல்ற, இங்கதான் என் வீட்டு பக்கத்துலதான் நீ இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிறான். வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகர் ஆகியோர் எங்களுக்கு எதிரி இல்லை ஜெயக்குமார்.
முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர் என்பதால் நல்லாவே தூண்டில் போடுறாரு போல.
சென்னையில் நடைபெறும் போராட்டத்தில் நானே பங்கேற்பேன் அண்ணாமலை.
பேச்சு மாறக்கூடாதுன்னு ஆட்டோல வர படத்தை போட்டிருக்காங்க.
Varun, இன்னைக்கு விருது நான் கொடுக்கல, உன்னுடைய தோழி கூப்பிடலாமா?
ம். ம். ஆ கூப்பிட்டுலாம்.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு அவார்டு ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தான். கொஞ்ச நாள் அடங்கியிருந்தவங்க இப்ப திரும்பவும் சண்டைய ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கள்ளச்சாராய விவகாரத்துல ஆளுநர் அறிக்கை கேட்க முரசொலில அவருக்கு பதிலடி கொடுத்திருக்கு திமுக. முரசொலி மூலம் இந்த போர் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அதனால போர் முரசு கொட்டட்டும் அப்படிங்கிற விருத கொடுத்துடலாம். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு பேரு சூட்டும் விழா, மறக்காம வந்துடுங்க. Bye bye.
போர் முரசு கொட்டட்டும்ங்கிற விருதை கொடுத்துருக்காங்க அவங்க.
ஆமா.
அதே ஃபைனல் பண்ணிடலாம்ல?
ஆ ஃபைனல் பண்ணிடுவோம். அவங்க சொல்லிட்டா மறுபேச்சு அது.
ஆமா, நான் சொன்னாதான் ஒரு பேச்சு வேணாம், அவார்டு சரியில்லை. நம்ம
இல்லையே, நான் சொல்லலையே, அப்படி சொல்லவே இல்லையே.
நான் சொன்னா சொல்லுவ, அவங்க சொன்னா ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ.
சரி ஓகே எல்லாம் இருக்கட்டும்.
சரி, ஆ. பேர் வேற வைக்கணும். ஆ.
பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வைக்க போறோம்.
ம். மொய்யெல்லாம் வைக்கணுமான்னு கேட்டிருக்காங்க.
சரி, நல்ல பேரை தேர்ந்தெடுத்து வச்சிடலாம்.
வச்சிருவோம்.
ஓகே.